ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கர்ம காரியங்கள் நடக்கிற இடங்கள்ல யாருக்கு பிரச்சனைகள் வரும், யார் வந்து கர்ம காரியம் நடக்கிற விஷயங்களை வந்து முன்னின்று நடத்த முடியும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். இதை ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகப்படி நம்மளுக்கு வந்து ஒரு கர்ம காரியம் நடக்கிற இடங்கள்ல போய் நம்ம நிற்கும்போது நம்மளுக்கு பிரச்சனை வராமல் இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சு போய் நம்ம அங்கே நின்னோன்னா கரெக்டு. ஏன்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மனவேதனையில் இருப்பாங்க. அந்த இடத்துல போய் நம்ம போய் நிற்கும்போது அங்கே இருக்கிற உறவுகள் நம்மளை வந்து கண்ட உடனே நீ ஏன் இங்கே வந்த, எதுக்கு இங்கே வந்த, உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி நம்மளை வந்து சண்டை போட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புகிற சூழல்லாம் நிறையா வீட்டில் வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகப்படி நம்ம அந்த ஜாதகருக்கு இறந்து போன அந்த அன்பருக்கு, அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள மற்ற உற உறுப்பினர்கள், உறவினர்கள், தாத்தா பாட்டி யாரை வேணாலும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் நம்மளை நம்ம போய் அந்த இடத்துல நிற்கிறதுக்கு இந்த கிரகங்கள் நம்மளுக்கு அனுமதிக்கிறதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு போய் நின்னா பிரச்சனை இல்லை. ஒரு தாய் தகப்பன் சம்பந்தப்பட்ட உறவுகளில் வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு அப்படிங்கும்போது ஒரு ஒரு நபர் போய் நம்ம அங்கே போய் நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு உறுப்பினர் போய் நிற்கிற நேரங்கள் வரும்போது அங்கே இருக்கிற இரத்த உறவுகள் உங்களை வந்து கஷ்டப்படுத்தி ஏன் இங்கே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றம் பண்ணாங்க அப்படின்னாச்சுன்னா சொந்தத்துக்குள்ளே நம்ம தலை குனிஞ்சி விக்கி விரைச்சி போய் நம்ம வந்து நிற்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் மன ரொம்ப வேதனையான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு என்ன காரணம்? முதல்ல வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து உங்களுடைய ராசிப்படி பத்தாம் அதிபதி அல்லது லக்கணப்படி பத்தாம் அதிபதி கர்ம ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரு. அந்த கர்ம ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்ற அந்த கிரகம் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பில் இருந்தால் நீங்கள் கர்ம க கர்ம காரியத்தில் போய் நீங்கள் போய் கலக்கிறங்கிற நேரங்கள் வரும்பொழுது அது எந்த உறவாக இருக்கட்டும், நீங்கள் போய் அங்கே கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற நேரத்தில் போய் நீங்கள் நிற்கும்போது அங்கே அடிப்படி சண்டை கண்டிப்பாக வரும். அதே சமயத்தில் அதே பாதக அதே அந்த பத்தாம் அதி கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் ஒரு ஆறு எட்டு தொடர்பையும் தாண்டி பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்குது, தொடர்பில் இருக்குதுன்னு வைங்களாம். அப்போ அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கர்மம் இந்த கர்ம சம சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம ஏன்டா கலந்துக்கிட்டோம், இதுக்கு நம்மளே போயிருக்கலாமே அப்படிங்கிற மனவேதனை கொடுக்குற அளவுக்கு அங்கே ஒரு உறவு ஏதோ ஒரு வழியில் வந்து அங்கே உங்களுக்கு வந்து மனக்கசப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சரி, அது உறவு அப்படிங்கிறது யாராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, உங்களுடைய கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து சரிங்களா? செவ்வாய் வந்து செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறார்னு வைங்களாம். செவ்வாயே வந்து பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா சகோதர சகோதரி உறவுகளால் பிரச்சனை ஏற்படும். நீங்கள் போய் நின்ன உடனே அவங்களுக்கு ரத்தம் கொதிக்கும், இவ்வளோ இவங்களால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பார்த்தா ஒன்றுமே இருக்காது, உங்களுக்கு அதுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் தேவையில்லாத பிரச்சனையை உறவுகளே உருவாக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் சம்பந்தப்படலை செவ்வாய் சம்பந்தப்படலை புதன் தான் சம்பந்தப்பட்டுக்கிறாரு, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு கர்மாதிபதியோடு சேர்ந்துருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அங்கே பக்கத்து வீட்டுக்காரங்களாலையும் பிரச்சனை ஏற்பட்டுரும். சரி, தாய்மாமன் போன்ற உறவுகள். இப்படி அந்த எந்த எந்த கிரகங்கள் பாதகமாகவோ மாரகமாகவோ கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்து அதிபதியோடு தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த அந்த உறவுகளால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கர்ம காரியம் நடக்கிற இடங்களில் போய் நீங்கள் நிற்கும் போது அங்கே மனவேதனையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது தாயோட மரணமாக இருந்தாலும் சரி, தந்தையோட மரணமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் ந நபர்கள் சேர்ந்த அமைப்பில் உள்ள ஒரு கர்ம காரியமாக இருந்தால் கூட, சரி நம்ம உறவு தானே வந்திருக்குது, நம்ம சண்டை போடக்கூடாது, இந்த இடத்துலையா நம்ம சண்டை போடணும், இந்த இடத்துல வந்து எல்லோரும் அமைதியாக போவோமே அப்படின்னு சொல்லி போகவே மாட்டாங்க. ஏன்னா அங்கே அந்த கிரகம் வந்து, ஏன்னா அங்கே கர்மாதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து கர்ம கர்ம க கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து கிரகங்களை வந்து தூண்டிகிட்டு இருக்கும்போது அங்கே பாதகம் மாரகம் சேர்ந்த அமைப்பும் அங்கே கரெக்டாக செயல்பட்டு இருக்கும். நீங்கள் போய் நின்ன உடனே உங்கள் ஜாதகம் அப்படியே வேலை செய்யும். அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஏண்டா அப்படி நினைக்கிற அளவுக்கு ஒரு வேதனையை கண்டிப்பாக அங்கே ஏற்படுத்தும். அங்கே இறந்தவங்க இறந்தவங்க கூட அவங்க கடவுளாக மாறிட்டாங்க. ஆனால் பக்கத்தில் மற்ற சுற்றி இருக்கிற உறவுகள் உங்களை வந்து காயப்படுத்தி கொண்டே இருக்கும். உங்கள் ஜாதகப்படி அந்த கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல் அங்கே உறவுகளால் பிரச்சனை வரும். சரி, பத்தாம் அதிபதி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஆறு எட்டு தொடர்பில் இல்லை, கர்மாதிபதி மாத பாரகம் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் எந்த அமைப்புலையுமே இல்லை, கரெக்டாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அங்கே போன பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிரச்சனை வராது. அதே சமயத்தில் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் அவர் வந்து பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலையோ மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலையோ அவர் போய் எங்கேயாவது ஒரு பக்கம் இடக்கு முடக்க சிக்கியிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போய் நின்ன உடனே அங்கே ஒரு சலசலப்பு அப்படியே பெருசாக சலசலப்பு உருவாகும். உருவாகி என்ன அண்ணா அப்படியே விடாத அப்படி அடி பிடிமாங்க. அப்புறம் சொந்த பந்தக்குள்ளே யாராவது வந்துட்டு விடப்பா சண்டை போடாதப்பா, சண்டை போட இடமா இது, போ போ உன் வேலைப்பாரு, நீ உன் வேலைப்பாரு, போ போ இப்படிங்கிற மாதிரி சூழல் உருவாகும். சனி பகவானும் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு நிற்கிறாரு. அதே சமயத்தில் சிம்பிளாக சொல்கிறேன், அதே சமயத்தில் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதியும் ஆறு எட்டு தொடர்பு அல்லது பாதகம் மாரகம் தொடர்பு சம்பந்தப்பட்டு இருவரும் ஒரே மாதிரி ஒரே நிலையில் இருந்தால் உங்களால் அந்த கர்ம காரியங்களில் வந்து நின்று நீங்கள் வந்து உங்களுடைய கடமையை செய்ய முடியாது, செய்ய விடாது இந்த கிரகங்கள்.
ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க, புரியும். ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இப்போ ரிஷப ராசியில் ஒரு நண்பர் பிறந்திருக்காரு அப்படிங்களா, ரிஷப ராசியில் பிறந்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி பத்தாம் அதிபதி கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு பாருங்க, சனி பகவான். அதே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் அவரே. அவர் வந்து ஆறாம் இடத்துல வந்து இருக்கிறார்னு வைக்கலாம். துலாம் ராசியில் வந்து உச்சமாக இருக்கிறார்னு வைங்க. அப்போ ஒன்பதாம் அதிபதி உச்சம், பத்தாம் அதிபதி கர்மாதிபதி உச்சம். எங்கே உச்சமாக இருக்கிறார்? அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைக்குரிய ஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். உச்சமாக இருக்கிற சனி பகவான் தன் பத்தாம் பார்வையால் வந்து ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானத்தை தன் கர்ம பார்வையால் பார்ப்பார். இதில் வந்து என்ன அரங்கேறும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். ராசிப்படி மூணாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர சகோதர உறவுகள், சரிங்களா? இளைய சகோதர சகோதரி உறவுகளால் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கோ அல்லது அத்தை போன்ற உறவுகளுக்கோ யாருக்கோ ஒருக்கோ ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வந்து கர்ம காரியத்தில் போய் நீங்கள் கலந்துக்கிற நீங்கள் நிற்கிற நேரம் வரும்பொழுது அங்கே இளைய சகோதர சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அந்த உறவுகளால் உங்களுக்கு அசிங்கம் ஏற்படும். சரி, இதே அமைப்பு அப்படியே கணக்கு பண்ணி பாருங்க. ரிஷப ராசி சொல்லியாச்சு. லக்கணம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணமாக இருந்தால் கன்னி லக்கணத்துக்கு அஞ்சுக்கும் ஆறுக்குடைய சனி பகவான் வந்து ராசிப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பத்துக்குடைய சனி பகவானாக வர்றாரு. அப்போ அஞ்சு ஆறு ஒன்பது பத்து சம்பந்தப்பட்ட சனி பகவான் அவரே வந்து துலாம் ராசியில உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கன்னி ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் உச்சமாகி, சரிங்களா? அப்போ அவர் பார்க்குற பார்வை வந்து பாருங்க, கடகத்தை பார்க்குறாரு. கடகம் அப்படிங்கிறது தாய் வீடாவே எடுத்துக்கங்களா. உங்களுடைய தாய் சம்பந்தப்பட்ட உறவுக்கு ஒரு கர்ம காரியத்துக்காக நீங்கள் போய் நிற்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே உங்களுடைய லக்கணத்துக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய அக்கா போன்ற உறவுகளால் ராசிப்படி பார்த்தீங்கன்னா அது மூணாம் இடமாக வர்றதுனால வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவுகளால், இதில் சகோதரியை விட விடுங்க, சகோதரர் என்று சொல்லக்கூடிய உறவுகளால் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் உருவாகும். ஏன் அதில் உருவாகுது அப்படின்னாச்சுன்னா சனி பகவானே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதி கர்மாதிபதி, அவரே வந்து லக்கணப்படி பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி, ஆறாம் அதிபதி ஆகி ராசிக்கு ஆறில் மறைஞ்சு நிற்கிறாரு. அப்போது நீங்கள் பூர்வீகத்திலேயோ எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு கர்ம காரியத்துக்கு தாய்க்கோ எது ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் நிற்கும் போது அங்கே பிரச்சனைகளை வந்து அவங்களே உருவாக்குவாங்க. ஏன்னா உங்கள் ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியும் உச்சம், ராசிப்படி லக்கணப்படி அஞ்சாம் அதிபதி சனி பகவான் உச்சம், ராசிப்படி ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் உச்சம். ஆனால் லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி ராசிப்படி பத்தாம் அதிபதி. அப்போ கர்ம காரியத்தில் கலக்கிற நேரங்கள் வரும்பொழுது அங்கே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும்.
சரி, இதில் முழுமையாக கலக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கலக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரே அஞ்சாம் அதிபதியாகி அவரே ஒன்பதாம் அதிபதியாகி, அதாவது அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாகி அவரே வந்து கர்மாதிபதியாகி ஆறாம் அதிபதிக்கும் சம்பந்தப்பட்டு ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சித்தப்பா போன்ற உறவுகள், பெண் ராசியாக வந்துச்சுன்னா சித்தி போன்ற உறவுகள் வந்து டேய் போடா சத்தமெல்லாம் விடுறா, இந்த பொண்ணு இங்கே தான் இருக்கும், இந்த பையன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன உறவாக வர்றீங்களோ உங்களை உள்ள உங்களை அவங்க தான் உங்களை முன்னின்று உள்ளே வச்சு இந்த விஷயத்தில் வந்து உங்களை எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் பிரச்சனை அப்படிங்கிறது யாரால் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியின் பார்வை அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? லக்கணப்படி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கன்னியா லக்கணத்துக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார், ராசிப்படி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நாலு எட்டு தாயின் மரணம் கணக்கெடுத்துக்குங்க. அடுத்து வந்து சனி பகவான் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்திற்கு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம், ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு. லக்கணப்படி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டாச்சு. தாயின் மரணம் ஆயுள் முடிவுன்னு கணக்கெடுத்து பாருங்க. சனி பகவான் ப தன்னுடைய சனி பகவானுடைய பத்தாம் பார்வை என்ற கர்ம பார்வை கடகத்தில் விழுவதனால வந்து சகோதர சகோதரி உறவுகள், இரத்த உறவுகளால் நீங்கள் அசிங்கப்பட்டு நிற்பீங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு உதாரணமாக ஜாதகமாக சொல்கிறேன். இது போன்ற அமைப்பில் வந்து இருக்கிற அன்பர்களுக்கு அஞ்சு ஒம்பது சம்மந்தப்பட்டிருக்கு, நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துட்டீங்க, ஓகே. அதே சமயத்தில் இதுவே பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு தொடர்பு சம்பந்தப்பட்டு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் உங்கள் லக்கணத்துக்கோ அல்லது ராசிக்கோ பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதியோ உங்களுக்கு வந்து உள்ளே தொடர்பில் இருந்திருந்தால் நீங்கள் அந்த கர்ம காரியத்தில் வந்து உங்களால் கலந்துக்கவே முடியாது, அந்த கிரகங்கள் அனுமதிக்காது. இதுதான் அனுபவத்தில் நான் கண்ட உண்மைகள். சரி, அப்போ யார் தான் போய் அந்த கர்மத்தில் வந்து நின்று சிறப்பாக செய்ய முடியும்? பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோடு தொடர்பில் இருந்தால் நீங்கள் வந்து கர்ம காரியங்கள் எங்கே நடந்தாலும் உங்கள் நீங்கள் போய் நின்று அந்த இடத்த ஈஸியாக நீங்கள் கரெக்டாக செஞ்சு விட்டுறலாம், எந்த சண்டை சச்சரவும் வராது. அதே சமயத்தில் சனி பகவானும் உங்கள் ஜாதகத்தில் வந்து அவர் காலதேவனுக்கே பத்தாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியாகவோ அவர் ஒன்பதாம் அதிபதியாகவோ வந்தால் கண்டிப்பாக ஆறு எட்டு தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் போய் கண்டிப்பாக கலந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. உதாரணமாக ஏன் ஜாதகத்தை சொல்கிறேன். எனக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து என்னுடைய ராசியிலே இருக்கிறார், ராசி லக்கணத்திலே இருக்கிறார். அங்கே ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமும் சந்திரனும் சூரியனும் ஒன்றா தான் உட்காந்துருக்கிறாங்க. ஒன்பது பத்து கூடையவங்க ராசி லக்கணத்திலே. சரிங்களா? இந்த அமைப்பு எனக்கு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் என்னுடைய ராசிப்படி சனி பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ராசி லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்ல மாரகாதிபதியாகி அவரே வந்து பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வந்து அமர்ந்து இருக்கிறதுனால எந்த ஒரு கர்ம காரியத்தில் போய் நான் நின்னாலும் சரி, அங்கே யாரையாவது ஒருத்தனை நான் அடிக்காமல் வரமாட்டேன், அடிச்சுட்டு தான் வருவேன். இதுதான் நடந்திருக்கு, இதுவரை நடந்திருக்கு. ஆனால் இறைவன் கொடுத்த வரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பாவோட கர்ம காரியங்கள் நடக்கிற நேரங்களில் மட்டும் அது என்னமோ தெரில, அந்த இறைவன் எனக்கு பொறுமையை கொடுத்தான்னு என்ன கொடுத்தான்னு தெரில, சத்தமில்லாமல் போயிட்டு சத்தமில்லாமல் நல்லபடியாக சிறப்பாக முடிச்சுட்டு வந்த அமைப்பு என்னுடைய அப்பாவின் மரணத்தில் மட்டும்தான் அதை என்னால் செய்ய முடிஞ்சது. மற்றபடி என் சொந்தத்துக்குள்ளே நடக்கிற எந்த ஒரு கர்ம காரியங்களாக இருந்தாலும் சரி, நான் போய் அங்கே நின்ன உடனே அங்கே தேவையில்லாமல் மச்சினன் போன்ற உறவுகளால் வந்து எனக்கு பிரச்சனை வருது. நாலு அடிக்கு நாற்பது அடி வெளுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். இதை வந்து உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, என்னுடைய அமைப்பில் என்னுடைய மனைவி வழியில் வந்து என்னுடைய மனைவி வழியில் மச்சினன், அந்த மச்சினனுடைய குழந்தை இறந்து போச்சு. நாங்கள் போய் நிற்கும்போது அங்கே இளைய மச்சினன் பிரச்சனை பண்ணுறான், நாலு அடி சப்பு சப்புன்னு விட்டு தான் வந்தேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய லக்கணத்திற்கு அந்த சனி பகவான் மூ மூணாம் இடத்து அதிபதி, மாரகாதிபதி, பத்தில் நிற்கிறான் கர்மஸ்தானத்தில். நான் போய் நின்னா அங்கே இளைய சகோதர ச இளைய சகோதர சகோதரி உறவு என்று சொல்லக்கூடிய உறவுகளால் பிரச்சனை வரணும். ஆனால் அது என் குடும்பத்துக்குள்ளே வரல. ஆனால் மச்சினன் சார்ந்த போன்ற உறவுகள்கிட்ட ஏன்ட்ட அடி வாங்கி இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இதைத்தான் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், எப்படி ஒரு சில வீடியோ கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து கர்ம காரியத்தை கலக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே ஆசை இருக்கிற அளவுக்கு வந்து கிரகங்கள் இடம் கொடுக்கணும். கிரகங்கள் இடம் கொடுத்தால் மட்டும்தான் நீங்கள் போய் ஒரு கர்ம காரியத்தில் போய் சத்தம் இல்லாமல் இருந்து நடத்தி அந்த சடங்கை சம்பிரதாயத்தை வந்து கரெக்டாக நீங்கள் முடிச்சுட்டு வர முடியும். அதே கிரகங்கள் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு தொடர்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல போய் அந்த கர்ம காரியங்கள் நடக்கிறாங்க, கர்ம காரியத்தில் நீங்கள் கலக்கிறீங்களா, சந்தோஷமாக சந்தோஷமா இல்லை சாரி துக்கமாக தான் போகிறீங்க. போன உடனே போய் அங்கே நீங்கள் செய்யக்கூடிய மரியாதைகளை செஞ்சுட்டு சத்தம் இல்லாமல் ஆளோட ஆளாக இல்லாமல் கடைசி ஆளாக ஒதுங்கி நிற்க வேண்டும். நீங்கள் போய் நானும் நான் வந்துட்டேனப்பா உள்ளே ஐயா நானும் தான் ஐயா அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே போய் தலையை காட்டும் போது தான் பிரச்சனை வரும். ஏன்னா ஒதுங்கி நிற்க நிற்க உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் முன்னேறி போய் ஐயோ இது நம்ம அம்மா, நம்ம அப்பா, இது நம்ம சகோதர உறவு, நம்ம மாமா மாமி இப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னால் போய் நிற்கும் போது தான் அங்கே பிரச்சனைகள் வந்து தலை தூக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஆறு எட்டு முன்னாலே நிற்கும், பாதகம் மாரகம் முன்னாலே நிற்கும். அங்கே ஒருத்தன் வாயை ரேசாக கிண்டி விடுவான், சரிங்களா? ஏப்பா இவ்வளோ நாளும் தாய் தகப்பனை பார்க்காம விட்டுருந்த இப்போ வந்து மட்டும் வந்து முன்னால் நிற்கிறியாம்பான். ஏன் சொல்கிறான்? அங்கே உங்கள் ஜாதகம் வேலை செய்யுது, அதனால தான் பக்கத்தில் இருக்கிறவன் கிண்டி விடுறான்னு அர்த்தம். அவன் கிண்டின உடனே அண்ணன் தம்பிக்கு கோவம் வந்துடும். ஆமாம் இவ்வளோ நாளும் வரல இன்னைக்கு வந்துட்டான், நீ என்ன அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அங்கே என்ன ஆகும்? ஆறு எட்டு பாதகம் மாரகம் சண்டையோடு நிற்கும். சண்டை போட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் நிற்கிறது என்னுடைய அனுபவத்துக்கு சரியானது அல்ல, சிறப்பானது அல்ல. ஏன்னா அந்த இடத்துல போய் நம்ம செய்யக்கூடிய மரியாதையை கரெக்டாக செஞ்சுட்டு வர வேண்டும்.
நான் வந்து பெரும்பாலும் கர்ம காரியம் என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களில் வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாம் கலந்து கிடையாது. ஏன்னா என் தாய் முத்தாரம்மன் வந்து நான் கலந்துக்கிறதுக்கு சூழலை உருவாக்குனதே கிடையாது. ஏன்னா நான் போய் கல நான் கலந்துக்கணும் அப்படின்னு போய் அந்த இடத்துல போய் நின்னேன்னா ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, என் தாய் முத்தாரம்மன் வந்து சிரசில் இறங்கி உடம்புல வந்து தன்னால் அவளே வந்து இறங்க ஆரம்பி இறங்கி அருள் வந்து எனக்கு ஆடும் நிலையை கொண்டு வந்து நிறுத்திடுவார். தன்னை போல் வாந்தி எடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை குழப்பி எடுத்து, அதனால் பெரும்பாலும் கலந்துக்கிறது இல்லை. நான் கலந்துக்கிட்ட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு எண்ணம் கலந்துருப்பேன். சொந்தத்துக்குள்ளே எல்லாமே பிரச்சனை. ஒன்றே ஒன்று எங்கள் அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் பிரச்சனையே இல்லை. எந்த பிரச்சனையும் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தேன். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாகி ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாகி கர்மாதிபதியோடு சேர்ந்து என் ஜாதகத்தில் நிற்கிறாங்க லக்கணத்தில் ராசிலையும். அப்போ ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அப்பா தான் அங்கே எனக்கு மரணமாக இருக்கிறார். பாதகம் தான் அங்கே மரணம் மரணமாக இருக்குது. எங்கள் அப்பா ஸ்தானம் கர்மமாக இருக்குது. அதனால் எனக்கு அங்கே பிரச்சனை வரல. இல்லைன்னா அங்கேயும் ஒரு கலகலப்பு வந்திருக்கும். அந்த இது இல்லாமல் போனதுனால தான் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன வீடியோ கொடுக்கலாம் மக்களுக்கு, சிம்பிளாக ஏதோ ஒரு வித்தியாசமாக கொடுப்பேன்னு தோணுச்சு. அதனால் இந்த கர்ம காரியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்து உங்களுக்கு தெளிவாக நான் கொடுக்கணும்னு கொடுத்தேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை முதல்ல நீங்கள் ஆய்வு பண்ணி வச்சுக்கோங்க. கர்ம காரியங்கள் நடக்கிற இடங்களுக்கு நம்ம போனால் பிரச்சனை வருமா, இப்படி ஒதுங்கிக்கிங்க. சரி, எந்தெந்த கர்ம காரியங்களில் நீங்கள் கலக்கும்போது பிரச்சனை வரும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களை வச்சு என்னால் கணிச்சு சொல்ல முடியும். அந்த கிரகங்கள் என்ன அமைப்பில் இருக்குது, நீங்கள் போனால் எந்த உறவு உங்களோட பிரச்சனை இழுக்கும், யாரால் வந்து பிரச்சனை தூண்டப்பட்டு உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அடியனால் என் தாய் முத்தாரம்மன் அருளால் என்னால் எடுத்து தெளிவாக தர முடியும். சரிங்களா? அப்போ பொதுவாகவே வந்து கர்ம காரியத்தில் நீங்கள் கலக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் ஜாதகப்படி ராசிக்கு அல்லது லக்கணத்திற்கு, ராசிக்கு பத்தாம் அதிபதி, லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி, இந்த இரண்டையும் நீங்கள் பொருத்தி பார்க்கணும். அப்படியே வந்து காலதேவனுக்கு இப்போ பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் சனி பகவான், இந்த மூணு கிரகங்களும் வந்து உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து கரெக்டாக போய் கலந்துக்க முடியும். இதை தெரிஞ்சு போய் நீங்கள் கலந்துக்குங்க, சிறப்பு. கர்ம காரியங்களை கலந்துக்கிறதே மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் நம்ம போனால் பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சால் பிரச்சனை ஆட்களுக்கு ஆட்கள் வர்றதுக்கு முன்னால் போய் நீங்கள் எட்டி பார்த்துட்டு செய்யக்கூடிய மரியாதை செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.